Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீனில் அவனைத்தான் காமிக்கிறாங்க. அவனும் இந்த குழந்தையை காப்பாத்துறதுக்கு ரொம்பவே போராடிட்டு இருக்கான். அந்த இடத்துலையுமே அந்த வாள் வருது. எஸ், இவன் ஜின்னுடைய ராஜா இல்லையா, ஸோ அவனையுமே அந்த குகையை அழிச்சு காப்பாத்திடுது. தென் நம்ம ஹீரோயினுமே அவன்கிட்ட பேச போறான். அவனை கொஞ்சம் கூட மதிக்காம ஆலியா கூடயுமே தன்னுடைய வீட்டுக்கு வந்துடுறான். தென் வீட்டுக்கு வந்த ரோஷினியுமே அம்மா நான் சொல்றதை கேளுங்க, அந்த குழந்தை எப்படி அந்த கருங்காட்டுக்கு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாம் ஒன்னாலதான் ரோஷினி, ஒன்னாலதான் இப்ப எங்க குழந்தையுமே பாதிக்கப்பட்டிருக்க, ஆபத்துல இருக்கு. சோ நீ இந்த விஷயத்துல தலையிடாத ரோஷினி, ஃபர்ஸ்ட் நீ தான் இந்த குழந்தைய பார்த்துட்டு இருந்த, அப்ப நீ ஒழுங்கா இருந்து பாத்துருக்கணும் தானே, அந்த குழந்தைய விட்டுட்டு நீ போனதுதான் தப்பு ரோஷினி அப்படின்ற மாதிரி அவளை பிளேம் பண்ணிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம ஆலியா நீ வா, நான் உன்னுடைய ரூம்ல டிராப் பண்றேன் உன்னையும் குழந்தையும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலியா கூடயுமே போயிடுறான். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு தாங்கிக்கவே முடியல. அவ வெளியில வந்து உட்காந்து அழுதுட்டு தான் இருக்கிறா. அந்த இடத்துக்கு ஸ்கர்ச்சிஃப் கொண்டுமே நீட்டுறா இந்த பொண்ணு. அப்பவுமே அவ சொல்றா, நீ உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது நீ கண்ணை தொடச்சுக்கோமா, கண்ணை தொடச்சுக்கோ. அம்மன் என்ன சொன்னாரு இன்னைக்கு, எங்க குழந்தைன்னு சொன்னாரு, அதுலயே உனக்கு தெரியலையா, நீ எப்ப இந்த வீட்டை விட்டு போக போற அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கா. நம்ம ஹீரோயினுக்கு கோவம் வரும்ல. சோ அவங்களுமே உன்னை துரத்தாம நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், அது மட்டும் இல்லாம என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும், நான் ஒரு அயானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பவர்ஸ் எல்லாத்தையுமே வெளிப்படுத்துறாங்க. தென் ஆலியாவுமே என்னுடைய சுயரூபம் தெரிஞ்சா நீ இப்படிலாம் இருக்க மாட்ட ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவளுமே அந்த பாம்பை கொண்டு கழுத்துல வச்சுட்டு அவளுமே சொல்றா, நீ அயானானா நான் ஹயவானா, ஹயவானா என்னன்னு தெரியும்ல, நீ வந்துட்டு ஒரு தேவதை மனசு கொண்ட பொண்ணுனா நான் ஒரு சாத்தான் மனசு கொண்ட பொண்ணு, என்னுடைய உள்ளத்துல ஃபுல்லா சாத்தான் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவளுடைய அந்த பூ ஃபிளவர்ஸ் எல்லாத்தையுமே ஜில்சா அப்படின்னு சொல்லிட்டு வெட்டியுமே விட்டுடுறா. தென் இதெல்லாம் பார்த்தா ரோஷினியுமே உண்மை என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வெளியில வரும், அது வரைக்கும் நீ இரு இந்த வீட்டுல, ஆனா உன்னை கண்டிப்பா அடிச்சு வெளியில பத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே அந்த இடத்துல இருந்து போயிட்டு தென் அவளுமே அம்மன் கிட்ட தான் வாரா. வந்துட்டு நான் சொல்றது ஏன் நீங்க நம்ப மாட்டேங்கிங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது அவளுக்கு அகெயின்ஸ்டா ஏதோ ப்ரூஃப் இருந்தா என்கிட்ட வந்து பேசி, இல்லைன்னா அவளை பத்தி பேசாத ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா இந்த உலகத்திலேயே நான் உன்ன மாதிரி வேற யாரையுமே மதிக்கல ரோஷினி, ஆனா நீ தான் அவளை போய் பழி சொல்லிட்டே இருக்க, ஏனே தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. தென் அவளுமே இங்க நடந்த எல்லா விஷயத்தையும் ருபினா மாட்ட தான் சொல்றா. அவங்களுமே வந்துட்டு நீ கவலைப்படாத ரோஷினி, உண்மை என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வெளியில தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவளுமே அவ ஒரு ஹயவானாவான், அவளுடைய இதயத்துல சாத்தானுடைய சோல் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ஆமா ரோஷினி இது உண்மைதான், எப்படி நல்ல ஜின் கெட்ட ஜின் இருக்கோ அதே மாதிரி நல்ல அயானா கெட்ட அயானா இருப்பாங்க. சோ நீ எப்படி இந்த மாதிரி தேவதை மனசு கொண்ட பொண்ணா இருக்கியோ, ஆனா அவ அதுக்கு பதிலா சாத்தானை தான் தேர்ந்தெடுத்திருக்கா, சோ அதனாலதான் அவ வந்து இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சொல்லிட்டே இருக்காங்க.
தென் இவளுமே நான் எப்படி ப்ரூ அம்மா ப்ரூஃப் பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நீ நிச்சயமா ப்ரூஃப் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும் ரோஷினி அப்படின்ற மாதிரி அவங்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. நான் எப்படியாச்சும் கான்சருக்கு நான் ப்ரூஃப் பண்ணணுமா அப்படின்ற மாதிரிலாம் இவ சொல்லிட்டு இருக்கிறத பர்வீனுமே கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. தென் ருபினாவுமே பர்வீனுடைய ரூமுக்கு தான் போயிருக்காங்க. அங்க பார்த்தா பர்வீனுமே இருக்காங்க. ஸோ இவங்களுமே நீ சிஃப்ரத்து தானே, நீ தானே கபீரை கொன்னது அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆமா நான் தான், ஆனா நான் சிஃப்ரத்தா இருக்கும் போது தான் இதை பண்ணேன், நான் இப்போ சிஃப்ரத் இல்லை, நான் ஒரு மனுஷி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் இதை வீட்டில் உள்ள எல்லார்ட்டையும் கண்டிப்பாக சொல்லியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல இருந்து போகும்போது நீ இதெல்லாம் வீட்டில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, என்கிட்ட இப்போ எந்த சக்தியுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நான் உன்னை எப்படி நம்புறது, இன்னும் நீ இந்த வில்லத்தனமா தானே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதுக்கு மேல நானே நினைச்சாலும் எதுவும் பண்ண முடியாது, என்னுடைய எல்லா சக்தியுமே போயிட்டு, ஸோ நீ வீட்டில் சொல்லாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி உனக்கு ஒரு சான்ஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கயிறையுமே அவங்க காலில் கட்டி விட்டுட்டு இந்த கயிறு நீ எப்பமெல்லாம் வேற மாதிரி யோசிக்கிறியோ, அதாவது யாரையாச்சும் சாவடிக்கணும் கொல்லணும்னு நினைக்கிறியோ, உன் சக்தியை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறியோ அப்பமெல்லாம் எனக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும். இந்த கயிறு நீ இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது உனக்கு ரொம்பவே வலிக்கும் பர்வீன், அதனால நீ வந்து சேஃபாவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. தென் நம்ம ஹீரோவுமே அந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடந்திருக்காது இல்லையா, ஸோ மறுபடியுமே நடத்தணும் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு அந்த வீட்டில் உள்ள எல்லார்ட்டையுமே பேசிட்டு இருக்கான். அவங்களுமே நீங்க பேரை செலக்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது ஆலியாட்ட தான் நம்ம கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஸோ அந்த செரிமோனிக்குமே அங்கே எல்லா டெக்கரேஷனும் பண்ணும்போது இவங்களுடைய சின்ன வயசு ஃபோட்டோ எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்பவுமே ரோஷினி வந்துட்டு இது கான்சர் அப்படின்னு சொல்லிட்டு அமனையுமே கலாய்ச்சிட்டு இருக்கா. ஸோ அங்கேயுமே கபீரோடைய ஃபோட்டோ ஒன்று இருக்குது பர்வீன் கூட நிற்கிற மாதிரி. அந்த ஃபோட்டோவுமே பர்வீன் எடுத்து மறைச்சுமே வச்சுக்கிறாங்க. எதுக்காக வைக்கிறாங்க என்ன ஏதுன்னு தெரியல. தென் அங்கே வந்த ஃபராவுமே நான் சொல்றது கேள் ரோஷினி, எங்கள் அம்மா எனக்கு ஒரு டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி குழந்தையோட முடி வேணும் எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நீயே போய் எடுத்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்கும்போது இல்ல ரோஷினி எனக்கு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நீ கொஞ்சம் எடுத்துக்கூட அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது சரி நான் உனக்கு எடுத்து தாரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவளுமே வந்துட்டு இருப்பா. அங்க பார்த்தா ஆலியா தான் நிப்பா, பெரிய வில்லங்கமே நிக்கிது. ஸோ இப்போ நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே ஒளிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவ போனதுக்கு அப்புறமே இவ போயிடுறா. போயிட்டு பேபி உன்ட்ட இருந்து ஒரு ஹேர் வேணும் எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ஆனா நீ கியூட்டா இருக்கியே, உன்னை அழ வைக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை, ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க ட்ரை பண்றா. பட் அவளால எடுக்க முடியல. சரி வேணாம், நான் உன்னை அழுக வச்சு பார்க்கணும்னு நினைக்கல, இந்த ஒரு டெஸ்ட் எனக்கு தேவையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ பெசாட்டி போக பாப்பா. அங்க பேபியோட ஐலாஷஸ் இருக்கும். ஸோ நான் எடுத்துக்கிறேன் பேபி அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்துக்கிறா. பார்த்தா பேபி அவளுடைய கையை கடிச்சிருது. தென் அங்க வந்த அவனுமே நீ என்ன பேபி வாய்க்குள்ள கையை விட்டுட்டு இருக்க, உனக்கு வலிக்காத ரோஷினி அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய கையை எடுத்துட்டு உனக்கு வலிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பான்.
அவனுமே கொஞ்ச நேரத்துல போயிடுறாங்க. ஃபராவுமே வந்துட்டு போதும் போதும் நீ வா, நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளையுமே அழைச்சிட்டு போறா. அந்த ஃபெதர்லையுமே அந்த முடியை வச்சுட்டு பாக்குறாங்க. அந்த ஃபெதருமே பறந்து போகுது. ஸோ ரோஷினியுமே இது அமன் கிட்ட எப்படியும் போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி வேண்டிகிட்டே இருக்கா. ஆனா அமன் கிட்ட தான் அந்த ஃபெதருமே போகுது. நான் தான் தப்பா நினைச்சிட்டேன் போல, ஸோ எல்லாமே எனக்கு அகைன்ஸ்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனமுடைஞ்சு போய் அந்த இடத்துல இருந்துமே போறா. ஃபராவுமே நான் சொல்றதை கேள் ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அவ கொஞ்ச நேரத்துல யோசிக்கவுமே செய்யறா. இந்த பர்வீனம்மா கையில ஏதோ ஒண்ணு இருந்துச்சு, ஸோ அதுக்கிட்ட தான் அந்த ஃபெதர் போகவுமே செஞ்சுட்டு அவங்கள்ட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அவங்களுடைய ரூமுக்குமே வாரா. வந்துட்டு மா ப்ளீஸ் எனக்கு எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, நீங்க சொல்லுங்க உங்க கையில நீங்க எதை வச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க எப்படி சொல்லுவாங்க, அவங்க தான் மறைக்கணும்னு நினைச்சிருக்காங்க இல்லையா, எனக்கு தெரியாது நான் எதுவுமே வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த போட்டோ பத்தி என்கிட்ட கேட்காத ரோஷினி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே போயிடுறாங்க. ஸோ இவளுமே வந்துட்டு அவங்க ரூம்ல வந்து அவளுடைய சக்தியை வச்சு அந்த போட்டோவுமே தேடி கண்டுபிடிக்கிறா. பார்த்தா அந்த போட்டோவுமே இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு இவங்க யாரை தூக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திருப்பி பார்த்தா பெரிய ஷாக்குங்க, அது கபீர்னு போட்டிருக்கு. தென் நம்ம ஹீரோயினுமே இது எப்படி அமன்ட்ட சொன்னாலும் அவன் நம்ப போறது இல்லை அப்படின்ற மாதிரி தான் அந்த இடத்துக்குமே வந்துட்டு இருப்பா. பார்த்தா அந்த குழந்தையுமே பாலை கீழே போட்டிருக்கும் போல. ஸோ கொஞ்ச நேரத்துல அழுத்துட்டு அதனுடைய கண்ணு சேஞ்ச் ஆகுது. கையில இருந்து அந்த கபீருக்கு வரும் இல்லையா அந்த பவர்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு அவளுமே அமன் கிட்ட வந்து நான் சொல்றதை கேளுங்க அமன், ஒரு நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம் எனக்கு டைம் கொடுங்க, நான் ப்ரூஃப் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கா. அந்த பாலையுமே அந்த பேபிட்ட இருந்து வாங்கி அழ வச்சுட்டு தான் இருக்கா பேபி. இதை பார்த்துட்டு அவனுமே குழந்தைய அழ வைக்காத ரோஷினி, நீ ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே இந்த பாலை வாங்கி கொடுத்துட்றான் அந்த குழந்தைகிட்டயுமே. தென் பேர் தான் வைக்க போறாங்க போல. ஸோ அப்ப இவனுமே ஆமீர் அப்படின்னு சொல்லிட்டு பேரை வச்சிடுறான். தென் அவளுமே வந்துட்டு ஆமீர் அமன் ஜுனைத் கான்னு சொல்ல வரும்போது ஆமீர் கபீர் ஜுனைத் கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஷினியுமே சொல்லிடுறா. இதை பார்த்துட்டு அவனுமே என்னது இது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஆமா உண்மைதான், உங்களுடைய ஹஸ்பண்ட் கபீர் தான், அமன் இல்ல, ஸோ இந்த பையனுடைய அப்பா வந்து கபீர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரோஷினி தேவையில்லாம என்னுடைய கேரக்டரை டேமேஜ் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கா. தென் இவளுமே வந்து அந்த போட்டோ காமிச்சு இந்த பாருங்க இது கபீருடைய போட்டோ, ஸோ கபீரை மாதிரி தான் அந்த குழந்தையுமே இருக்கு, நான் சொல்றதை நம்புங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அது எப்படி நீ சொல்லலாம் ரோஷினி, ஸோ பசங்க வந்து அப்பா மாதிரி அம்மா மாதிரி இருக்கணும்னு கிடையாது, சித்தப்பா மாதிரி சித்தி மாதிரி கூட இருக்கலாம் தானே அப்படின்ற மாதிரி இவ சொல்லிட்டே இருக்கும்போது ஓ அப்படியா சரி, கபீரை பத்தி உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அவளுமே சில்கி ஹேர் அந்த பையன் எனக்கு அவனை பத்தி தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிடுறா. ஸோ இதை பார்த்துட்டு அவனுமே அவனுக்கு சில்கி ஹேர் இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் வீட்டில் உள்ள போட்டோஸ்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்றா. ஸோ அவங்க உள்ள எல்லாருமே போட்டோ கபீரோட போட்டோ ஒண்ணு கூட இந்த வீட்டுல கிடையாதுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இவளுமே கையும் களவாவும் மாட்டிக்கிறா. தென் இவ்வளோ நேரம் நம்பியிருக்க மாட்டாம்ல நம்ம அம்மனும். ஸோ அவனுமே அந்த குழந்தைகிட்ட அந்த பலூனை வாங்கி பார்க்கறான். கபீரோடைய சக்தி அப்படி அந்த குழந்தைக்குமே இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு ரோசியுமே நான் தான் சொன்னோம்ல இது கபீரோட குழந்தைன்னு, நீங்க யாராச்சும் கேட்டீங்களா அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டே இருக்கா. அம்மனுமே ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கான். இதோட இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.